அவர் கடல், அதிலே மாற்று கருத்து இல்லை. கம்பனில் ஆழங்கால் பட்ட இன்னொருவர் இருக்கிறார், அவருக்கு கம்பமாகடல் என்றே பெயர். பெரியவர் ஐயா இலங்கை ஜெயராஜ் அவர்கள். அவரோடு 2 வாரங்களுக்கு முன்பு ஒரு இலக்கிய விழாவிலே மேடையை பகிர்ந்து கொண்டேன். அதுபோல் ஐயா சோசோபி அவர்கள், சொல்லப்போனால் இன்றைக்கு சோசோபி அவர்களுடைய உரையை கேட்பதுதான் என்னுடைய முக்கிய நோக்கம். எனவே என்னை அவர்களோடு இணைத்து பேசுவதோ பொருத்தி பேசுவதோ சற்று பொருத்தமில்லாதது. ஒருவேளை இந்த நிகழ்வுக்கு தலைமை தாங்குகிறேன் என்கிற காரணத்திற்காகவும் ஒரு நீதிபதியாக இருக்கிறேன் என்கிற காரணத்திற்காகவும் என் மீது அவர் வைத்திருக்கிற அன்பின் காரணமாகவும் என்னை உயர்த்தி சொன்னார். அதற்காக அவருக்கு நன்றி. தமிழ்நாட்டிலே ஏறக்குறைய ஒரு 55க்கு குறையாத கம்பன் கழகங்கள் இருப்பதாக ஒரு கணக்கீடு இருக்கிறது. அவர் குறிப்பிட்டது போல் எங்கள் மாவட்டத்திலே சென்ற சில மாதங்களுக்கு முன்பு அறந்தாங்கியிலே கூட ஒரு கம்பன் கழகத்தை துவக்கினார்கள். அதிலே நீங்கள் அனைவரும் அறிந்ததுதான் காரைக்குடி கம்பன் கழகம். ஐயா கம்பனடிப்படை சாகரேசன் அவர்களால் துவங்கப்பட்டது. 87 ஆண்டுகளை அது நிறைவு செய்திருக்கிறது. சென்ற ஆண்டு அவர்கள் 87வது ஆண்டு விழா நடத்தினார்கள். அதிலும் நான் கலந்து கொண்டு பேசிட்டு வந்தேன். அதற்கு அடுத்து மூத்த கம்பன் கழகங்கள் என்று சொன்னால் புதுச்சேரி கம்பன் கழகம் 58 ஆண்டுகளை நிறைவு செய்திருக்கிறது. சென்ற ஆண்டு 58வது ஆண்டை கொண்டாடினார்கள். அதிலும் நான் கலந்து கொண்டு பேசிவிட்டு வந்தேன். அங்குதான் நான் முருகேசன் அவர்களும் நானும் சந்தித்துக் கொண்ட பொழுது அவர் சொன்னார், ஐயா அடுத்த ஆண்டு எங்கள் ஊர் கம்பன் கழக விழாவிற்கு நீங்கள் வர வேண்டும் என்று சொன்னார். அடுத்த ஆண்டு தானே பார்த்துக் கொள்ளலாம் என்று சொன்னேன். அதை அப்படியே மனதிலே இருத்திக் கொண்டு 2 மாதங்களுக்கு முன்பு தொலைபேசியை அழைத்து, ஐயா 7ஆம் தேதி விழா இருக்கிறது, நீங்கள் வந்து தலைமையேற்று துவக்கி வைக்க வேண்டும் என்று எனக்கு அன்பு கட்டளையிட்டார். கோவை கம்பன் கழகம் என்பது 3வது அல்லது 4வது மூத்த கம்பன் கழகமாக இருக்கும் என்று கருதுகிறேன் வயதில். என்று கேட்டால் சென்னை கம்பன் கழகமே அவர் குறிப்பிட்டதை போல் இதற்கு பிறகு துவங்கப்பட்டதுதான். புதுக்கோட்டை 51வது ஆண்டு, சென்னை 52வது ஆண்டு. இன்னும் தமிழ்நாட்டிலே பல கம்பன் கழகங்கள் 50 ஆண்டுகளுக்கு உள்ளே தான் அவர்களுடைய பணி. ஒரு சில கம்பன் கழகங்கள் தான் 5-10 ஆண்டுகளை கடந்து தமிழ் பணி ஆற்றிக் கொண்டிருக்கிறது. அதிலும் கோவை கம்பன் கழகத்தினுடைய பணி என்பது சற்று வித்தியாசமானதும் சிறப்பானதும் கூட. அவர் குறிப்பிட்டதைப் போல ஆசாரியா தலைமையிலே ஒரு குழுவை அமைத்து கம்பராமாயணத்தை செம்பதிப்பாக உரை எழுதி வெளியிட்டார்கள். அப்பொழுது மிகை பாடல்கள் என்று அறியப்பட்ட பாடல்கள்லாம் அதிலிருந்து நீக்கப்பட்டு கம்பன் எழுதியதாக முழுமையாக ஏற்றுக்கொள்ளப்பட்ட பாடல்களை மாத்திரம் உள்ளடக்கிய செம்பதிப்பு வெளியிட்டதாக நான் அறிகிறேன். இல்லை என்றால் 12,000 பாடல்கள் வரை கம்பன் எழுதியதாக அதற்கு முன்பு தொகுத்து வைத்திருந்தார்கள். ஏறத்தாழ 1000க்கும் மேற்பட்ட பாடல்கள் மிகை பாடல்களாக நீக்கப்பட்டன. இறுதியாக ஒரு கணக்கீடு 10,368 பாடல்கள் என்று. அது ஒரு மிகச்சிறந்த வேலையை அவர்கள் செய்தார்கள் கோவை கம்பன் கழகம். தொடர்ந்து பல சிறப்பான பணிகளை கம்பன் கழகம் செய்கிறது. ஆண்டுதோறும் விழாமலர் வெளியிடுகிறது. விழாமலர் என்று சொன்னால் அது ஏதோ சம்பிரதாயத்துக்காக வெளியிடப்படக்கூடிய மலர் அல்ல. இந்த ஆண்டு வெளியிட்ட மலருடைய பிரதியை இன்று காலையில் தான் அவர் எனக்கு கொடுத்தார். அவர் முன்பே அனுப்பி வைத்திருந்தால் இன்னும் கொஞ்சம் பயனுள்ளதாக இருந்திருக்கும், படித்திருக்க முடியும். இன்று என்னை சந்திக்கும் பொழுது கொடுத்தார். அதை புரட்டி பார்க்கின்ற பொழுது ஒரு கட்டுரையை பார்த்தேன். அதிலே அசோகவனத்திலே சீதையை பார்க்கின்ற பொழுது அனுமனிடம் சீதை எப்படி இருக்கிறார், ராமன் அவர் உடல் மெலிவுற்றிருக்கிறாரா, நலிவுற்றிருக்கிறாரா, உடலும் உள்ளமும் எப்படி இருக்கிறது என்று சீதை கேட்ட பொழுது அனுமன் என்ன சொல்லியிருப்பார் என்று நமக்கு தெரியாது. அம்மா நல்லா இருக்கிறார் என்று சொல்லியிருக்கலாம், உடல் நலத்தோடு தான் இருக்கிறார் என்று சொல்லியிருக்கலாம், அல்லது உங்கள் நினைவோடு தான் இருக்கிறார் என்று சொல்லியிருக்கலாம். சற்று உடல் மெலிந்திருக்கிறது என்று வேண்டுமானால் சொல்ல முடியும், உங்களை பிரிந்து மெலிந்திருக்கிறார் என்று வேண்டுமானால் சொல்ல முடியும். ஆனால் அதை ஒரு சந்தர்ப்பமாக எடுத்துக்கொண்டு ஆஞ்சநேயர் சொன்னதாக அவர் சொன்னார் அல்லவா, கவிக்கூற்றாக நிறைய விஷயங்களை சொன்னார் என்று. கவிக்கூற்றாக சொல்ல வேண்டிய விஷயங்களை சொல்வது மாத்திரமல்ல, ஒவ்வொரு பாத்திரத்திலும் ராமபிரானை ஏற்றி சொல்வதிலே கம்பன் காட்டியிருக்கக்கூடிய அந்த அசாத்தியமான அந்த முயற்சி இருக்கிறதே, அது அங்கே வெளிப்பட்டிருக்கிறது. அந்த கட்டுரையை படித்து பார்த்தால் தெரியும். அவருடைய பாதத்திலே இருக்கக்கூடிய கால் விரல்களுடைய நகத்திலே ஆரம்பித்து கால் விரலுடைய நகம், கால் விரல்கள், கணுக்கால், முழங்கால், தொடை, அதற்கு மேல் ஒவ்வொரு பகுதியாக விமர்சித்து கைத்தலம், அதனுடைய கை விரல்கள், அதனுடைய நகம், முகம், கண், காது, மூக்கு, இப்படி என்று ஒவ்வொரு பகுதியாக இப்படி இருக்கிறது, இப்படி இருக்கிறது, ராமனுடைய முகம் இப்படி, திருமுகம் இப்படி இருக்கிறது, அவருடைய திருக்கண்கள் இப்படி இருக்கின்றன, திருச்செவி இப்படி இருக்கிறது, திருக்கழுத்து இப்படி இருக்கிறது, திருமார்பு இப்படி இருக்கிறது, திருத்தோள் இப்படி இருக்கிறது என்று ராமபிரானை பற்றி அணு அணுவாக அங்கம் அங்கமாக எழுதுவதற்கு எங்கடா வாய்ப்பு கிடைக்கும் என்று நினைத்த கம்பன் அனுமன் சொன்னதாக சொல்லி கவிக்கூற்றாக சொல்லாமல் அது அனுமனுடைய சொல்லாக இருக்க வேண்டுமே என்று சொல்லி நிறைய சொல்லி இருக்கிறார். பாடல்கள் எழுதப்பட்டிருக்கின்றன, அது உங்களுக்கு தெரியும். அதை பற்றி ஒரு மிகச்சிறந்த கட்டுரையை ஒரு பேராசிரியர் எழுதியிருக்கிறார். அதை மாத்திரம் புரட்டி பார்த்தேன், அதற்கு தான் நேரம் இருந்தது. எதற்காக இதை குறிப்பிட்டு சொல்கிறேன் என்று சொன்னால், ஏதோ மலர் வெளியிடுவது என்று சொன்னால் பேரளவுக்கு ஏதோ ஒன்றை அதிலே போட்டு அந்த மலரை வெளியிட்டு இன்றைக்கு வேலையை முடித்து விடுவோம் என்று அவர்கள் அதை செய்யவில்லை. ஒவ்வொரு கட்டுரையும் மிக முத்தான கட்டுரையாக எழுதி அங்கே வெளியிடப்பட்டிருக்கிறது. அந்த பணியையும் இந்த கம்பன் கழகம் தொடர்ந்து செய்கிறது. இப்படி ஒரு 54 ஆண்டுகள், 50 ஆண்டுகளை கடந்து 54 ஆண்டுகள் தொடர்ந்து கம்பன் புகழ் பாடி கன்னி தமிழ் வளர்த்துக் கொண்டிருக்கக்கூடிய கோவை கம்பன் கழகத்திலே இதுவரை நான் விழாவிலே கலந்து கொள்ளுகின்ற வாய்ப்பை பெற்றவன் அல்ல. இந்த ஆண்டு அந்த வாய்ப்பை வழங்கியதற்காக கோவை கம்பன் கழகத்தினுடைய நிர்வாகிகள் அத்துணை பேருக்கும் முதற்கண் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். கம்பன் என்கின்ற அந்த மாகவி ஏனென்று கேட்டால், கம்பராமாயணம் என்பது மூலமாக கம்பன் எழுதவில்லை, அது ஒரு மொழிமாற்று காவியம், அதை எல்லோரும் அறிந்ததுதான். வான்மீகம் படைக்கப்பட்டது பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு. சொல்ல போனால் வான்மீகம் படைக்கின்ற பொழுது ஒரு கவியோ செய்யுளோ ஒரு காப்பியமோ எழுதுவதற்கு இதுதான் இலக்கணம் என்று தமிழில் இல்லை. அதே போல் வடமொழியிலும் இருந்ததாக தெரியவில்லை. அதனால்தான் வான்மீகி அதை ஒரு ஸ்லோகங்களை போல ஸ்லோகமாக எழுதியிருப்பார். 24 இருவரி ஸ்லோகங்களாகத்தான் ஒட்டுமொத்த வான்மீகமும் படைக்கப்பட்டிருக்கும். அந்த கதையை அசரீரியாக அவர் கேட்கிறார். கேட்க கேட்க அவருக்கு அந்த ஞானதிருஷ்டி என்று சொல்வார்களே, அதன் மூலமாக அந்த ராமபிரானுடைய கதை தொடர்ந்து அவருடைய மனங்களிலே அலைமோதுகிறது. அதை வைத்துக் கொண்டு அவர் தன்னுடைய சீடர்களுக்கு சொல்ல ஆரம்பிக்கிறார். அப்படி சொல்லப்பட்ட 24,000 ஸ்லோகங்களை உள்ளடக்கிய வடமொழியிலே உள்ளடக்கிய முதல் காப்பியம் வான்மீகம். அதனால் தான் முதல் முதலிலே காப்பியம் படைத்த வான்மீகியை நாம் ஆதிக்கவி என்று சொல்கிறோம்.
அதற்கு முன்பு கவி என்று யாரையும் நாம் குறிப்பிட்டு சொல்வதில்லை. இங்கே இந்திய துணைக்கண்டத்திலே அந்த ஆதி கவி என்கின்ற கவியை நம்மில் பலர் கம்பராமாயணத்தை படித்த பல பெரியவர்கள் எப்படி சொல்கிறார்கள் என்று சொன்னால், இரண்டையும் படித்தவர்கள். அண்மையிலே நம்மை விட்டு மறைந்த நம் நெஞ்சங்களில் எல்லாம் மிகுந்த சோகத்தை ஏற்படுத்திய பெரியவர் ஐயா தேனியா கூட அதை பதிவு செய்திருக்கிறார். அப்படிப்பட்ட பெரியவர்கள் எல்லாம் அதை எப்படி வான்மீகத்தையும் கம்பராமாயணத்தையும் ஒப்புமைப்படுத்தி பேசியிருக்கிறார்கள் என்று சொன்னால், வான்மீகி ஒரு கவி, கம்பன் ஒரு மாகவி என்று அவர்கள் இருவரையும் ஒப்பிட்டிருக்கிறார்கள். அதே போல் வான்மீகி ராமனை ஒரு மானுடராகத்தான் கடைசி வரை சித்தரித்திருப்பான். ஆனால் கம்பன் ராமனை கடவுளுடைய திருமாலுடைய திரு அவதாரமாகவே படைத்து காட்டிவிட்டான் என்கின்ற அந்த வித்தியாசங்களை எல்லாம் நம்முடைய பெரியவர்கள், தமிழ் சான்றோர்கள், கம்பனில் ஆழங்கால் பட்டவர்கள் படித்து நமக்கு சொல்லி இருக்கிறார்கள். அப்படிப்பட்ட ஒரு மாகவி கம்பன் என்பதை நாம் அறிவோம். அந்த ஒரே ஒரு காரணத்திற்காக மாத்திரம்தான் கம்பனுக்கு கழகங்களா? அந்த ஒரே ஒரு காரணத்திற்காகத்தான் கம்பனுக்கு விழா எடுக்கிறோமா? தமிழ்நாட்டிலே எத்தனையோ கவிஞர்கள் தோன்றினார்கள், எத்தனையோ கவி மனிதர்கள், கவி மானுடர்கள், கவி சான்றோர்கள், கவி பெரியவர்கள் தோன்றினார்கள். சங்க காலத்திலே புலவர்கள் இருந்தார்கள், சங்ககால இலக்கியத்தை படைத்து தந்தார்கள், ஐம்பெரும் காப்பியங்களை படைத்து தந்தார்கள். அதற்கு பிறகு சைவ வைணவ பக்தி இலக்கியங்கள் படைக்கப்பட்டன. இப்படி வருகின்ற வரிசையிலே கம்பன் கடைசியாக சிலருடைய கூற்று 9ஆம் நூற்றாண்டு, சிலருடைய கூற்று 12ஆம் நூற்றாண்டு, எப்படி இருப்பினும் ஏறத்தாழ ஒரு 1000 1200 ஆண்டுகள் நீண்ட நெடும் பயணத்தை பயணித்து முடித்துவிட்ட தமிழ் இலக்கியத்திலே அவ்வளவு தமிழ் இலக்கியங்களும் படைக்கப்பட்டதற்கு பிறகுதான் கம்பன் வருகிறான். அப்படிப்பட்ட கம்பன் புதிதாக ஒரு கதையை எடுத்துக்கொண்டு அதை காவியமாக்க விரும்பவில்லை. காரணம், அவனுக்கு தமிழ் தெரிந்திருந்தது மாத்திரமல்ல, தமிழிலே பாண்டித்தியம் பெற்றிருந்தால் மாத்திரமல்ல, அந்த காலத்திலே இருந்த அத்துணை புலவர்களுமே வடமொழியையும் கற்றிருந்தார்கள், வடமொழியிலும் பாண்டித்தியம் பெற்றிருந்தார்கள். அப்படித்தான் அவன் வான்மீகத்தை முழுமையாக உள்வாங்கிக் கொண்டான், வான்மீகத்தை முழுமையாக கற்றான். அப்படி கற்ற கம்பன் நிச்சயமாக வான்மீகத்தை தமிழ்படுத்தினால் அது தமிழுக்கு செய்கின்ற தொண்டாக இருக்குமே என்பதோடு மாத்திரமல்ல, தமிழ் சமூகத்திற்கு, தமிழ் பண்பாட்டிற்கு ஒரு மிகப்பெரிய உச்சத்தை இந்த இலக்கியம் தரும் என்கின்ற மிகப்பெரிய நம்பிக்கையிலே ராமாவதாரம் என்கின்ற நாமகரணத்தை சூட்டி அவன் முதல் முதலாக படைக்கிறான் இந்த கம்பராமாயணத்தை. கம்பராமாயணம் தான் மூலக்கதையான வான்மீகத்திலிருந்து மொழிமாற்றம் செய்யப்பட்டு எழுதப்பட்ட, வேறு மொழியிலே எழுதப்பட்ட முதல் ராமாயணம் தமிழிலே எழுதப்பட்ட கம்பராமாயணம் தான். அதற்கு பிறகு நிறைய ராமாயணங்கள் வந்துவிட்டன. துளசிதாசர் அதற்கு பிறகுதான் வருகிறார். கன்னடத்திலே ராமாயணம், மலையாளத்திலே ராமாயணம், தெலுங்கிலே ராமாயணம், இன்னும் வட இந்தியாவில் இருக்கக்கூடிய பல்வேறு மொழிகளிலே ராமாயணம் படைக்கப்பட்டதெல்லாம் கம்பனுக்கு பிறகுதான். வான்மீகம் படைத்துவிட்ட, வான்மீகி படைத்து காட்டிய அந்த மூல கதை இருக்கிறதே ஆதி காவியம். ஆதி காவியம் பல ஆயிரக்கணக்கான ஆண்டுகளை கடந்த பிறகு கம்பன் வருகிறான். கம்பன் தான் அதை வேறு மொழியிலே ராமாயணத்தை படைக்க வேண்டும் என்று முடிவு செய்து படைத்து காட்டுகிறான். சரி, இப்படி படைக்கின்ற பொழுது கம்பன் ஒரு 10,000 பாடல்களை எழுதிவிட்டார் ஐயா, கம்பராமாயணத்தை தந்து விட்டார் ஐயா. அப்படி தருகின்ற பொழுது வால்மீகி சொன்ன அந்த வால்மீகி ராமாயணத்தை தமிழிலே மொழிபெயர்த்து எழுதி கொடுத்து விட்டார். ஒரு மொழிபெயர்ப்பாளரை போல் அவர் எழுதிவிட்டார் என்பதற்காகவா கம்பனை கொண்டாடுகிறோம்? அதற்காகவா கம்பனுக்கு விழா எடுக்கிறோம்? நீங்கள் யோசித்து பாருங்கள். ஆங்கில இலக்கியம் படித்தவர்கள் இருப்பீர்கள். ஆங்கில இலக்கியத்தை படிக்கின்ற பொழுது ஒரு 2-3 ஆங்கில எழுத்தாளர்களை பற்றி நாம் பெருமையாக பேசிக் கொள்கிறோம். அதிலே வில்லியம் வேர்ட்ஸ்வர்த்தை பற்றி பேசுகிறோம், அதேபோல் ஷெல்லியை பற்றி பேசுகிறோம், அதேபோல் பைரனை பற்றி பேசுகிறோம். வில்லியம் வேர்ட்ஸ்வர்த் இங்கிலாந்து நாட்டுக்காரர், ஒரு 80 ஆண்டுகள் வாழ்ந்திருக்கிறார். அவர் எழுதிய மொத்த பாடல்கள் 387 என்பதுதான் ஒரு குறிப்பு நமக்கு கிடைக்கிறது. அதேபோல் ஷெல்லி எழுதியது ஒரு 43 பாடல்கள் அல்லது பாடல் தொகுப்பு. அதேபோல் லார்ட் பைரன் என்று சொல்லக்கூடிய பைரன் எழுதிய கவிதைகளில் அந்த டான் ஜுஹன் என்கின்ற கவிதை தான், அந்த கவிதை தொகுப்பு தான் சிறந்த தொகுப்பு.
இவ்வளவுதான் இந்த ஆங்கில கவிஞர்கள், எழுத்தாளர்கள் இன்றைக்கு உலகம் பூராவும் பேசக்கூடிய வில்லியம் வேர்ட்ஸ்வர்த், ஷெல்லி, பைரன் என்று சொல்லக்கூடிய எழுத்தாளர்கள் எல்லாம் படைத்து காட்டியது. ஆனால் கம்பன் என்கின்ற மாக்கவி அது தமிழிலே எழுதப்பட்ட காரணத்தினாலே அதற்கு மதிப்பு குறைந்து விட்டதா? 10,368 பாடல்கள் இன்றைக்கும் இருக்கின்றன. மிகைப்பாடல்கள் எல்லாம் கழித்து பாருங்கள், 10,358. சரி, தமிழை தாண்டி உலகத்திலே 400 மொழிகளாக இருப்பதாக சொல்கிறார்கள். இந்தியாவிலே ஏறத்தாழ 70-80 மொழிகள் பேசப்படுகின்றன. எழுத்துருவாக ஒரு பாதி மொழிகளுக்கு மேல் எழுத்துருவெல்லாம் இருக்கிறது. அதே போல் உலகத்தின் பல்வேறு பகுதிகளிலே எத்தனையோ மொழிகள் பேசப்படுகின்றன, எழுதப்படுகின்றன. ஒரு காலத்திலே மிக சிறப்பாக பேசப்பட்ட மொழிகள் கிரேக்க மொழி, பாரசீக மொழி, அது போன்ற சில மொழிகள் எல்லாம், லத்தீன் மொழி, இது போன்ற மொழிகள் எல்லாம் இருந்தன, ஹீப்ரு மொழி. ஆனால் அந்த மொழிகள் எல்லாம் இப்பொழுது கொஞ்சம் கொஞ்சமாக வளர்த்தொழிந்து போய்விட்டன. இப்பொழுது ஆங்கிலம், சைனம், ஜப்பான், ரஷ்யா, பிரெஞ்சு, ஜெர்மனி போன்ற, ஸ்பானிஷ் போன்ற மொழிகள் தான் இன்றைக்கு உலகின் பல்வேறு பகுதிகளிலே பேசப்படுகின்றன, எழுதப்படுகின்றன. அன்றைக்கு இருந்த மொழிகளாக இருந்தாலும் சரி, இன்றைக்கு சிறந்த மொழிகள் உலகத்திலே பலர் பேசுகின்ற மொழிகள் என்று எடுத்துக்கொண்டாலும் சரி, எல்லோரும் பேசுகின்ற மொழி என்று நாம் கொண்டிருக்கிற ஆங்கிலமாக இருந்தாலும் சரி, இத்தனை மொழிகளையும் நீங்கள் எடுத்து பாருங்கள். அந்தந்த மொழியை சேர்ந்தவர்கள், அந்தந்த மொழியை தாய்மொழியாக கொண்டவர்கள், அந்தந்த மொழியிலே பாண்டித்யம் பெற்றவர்கள் யாராவது 10,358 பாடல்கள், ஒரு 10,000க்கு மேற்பட்ட பாடல்களை அவர்கள் இருக்கின்ற அவர்கள் தாய்மொழியை கொண்டிருக்கக்கூடிய மொழியிலே ஏதாவது இலக்கியம் படைத்திருக்கிறார்களா? கற்பனையாகவாவது ஏதாவது இலக்கியம் படைத்திருக்கிறார்களா? அல்லது நடந்த கதையை சொல்லி இருக்கிறார்களா? அல்லது இறை தூதராக வந்த பலருடைய கதையை சொல்லி அதன் மூலமாக அப்படி ஒரு காப்பியத்தை படைத்து தந்திருக்கிறார்களா? இந்த ஒட்டுமொத்த உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய இலக்கியவாதிகளோடு நீங்கள் தொடர்பு கொண்டு பாருங்கள். அல்லது அந்த ஒட்டுமொத்த உலகளாவிய இலக்கியங்களுடைய விரிவையும் வீச்சையும் நீங்கள் அறிந்து பாருங்கள், படித்து பாருங்கள். கம்பன் போன்ற ஒரு உச்சம் தொட்ட கவிஞனை இதுவரை இந்த உலகம் கண்டதில்லை. அவன் தமிழ்நாட்டிலே பிறந்த காரணத்தினாலே, தமிழை தாய்மொழியாக கொண்ட காரணத்தினாலே, தமிழ் மொழியிலே காப்பியம் படைத்த காரணத்தினாலே தமிழ்நாட்டு எல்லைக்குள்ளேயே முடங்கி போக வேண்டுமா? அல்லது தமிழ்நாட்டு எல்லைக்குள்ளேயே முடங்கி போய்விட்ட காரணத்தினாலே அவன் சிறந்த கவிஞன் இல்லையா? ஆனால் இன்றைக்கு நிலைமைகள் மாறிக்கொண்டிருக்கின்றன. இவ்வளவு பெரிய ஒரு இலக்கியத்தை, இவ்வளவு ஒரு சிறந்த இலக்கியத்தை, இவ்வளவு ஒரு நீண்ட இலக்கிய படைப்பை தமிழிலே ஒருவன் தந்துவிட்டு சென்றிருக்கிறார் என்று சொன்னால் அந்த இலக்கியத்தை கொண்டாட வேண்டாமா? அந்த இலக்கியத்தை எப்படி கொண்டாடுவது? அந்த இலக்கியத்தை படைத்து தமிழுக்கு தந்துவிட்டு சென்ற அந்த இலக்கிய வாணனை, அந்த கவியை, அந்த மாக்கவியை கொண்டாடுவதன் மூலமாக அந்த இலக்கியத்தை கொண்டாட முடியும். அந்த இலக்கியத்தை கொண்டாடுவதன் மூலமாக இந்த மொழியினுடைய மேன்மையை கொண்டாட முடியும் என்பதை உணர்ந்துதான் ஒரு தாரக மந்திரமாக கம்பன் புகழ் பாடி கன்னி தமிழ் வளர்ப்போம் என்று ஐயா சாகணேசனார் போன்றவர்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து 88 ஆண்டுகளுக்கு முன்பு தமிழ்நாட்டிலே ஒரு இலக்கிய புரட்சியை உண்டு பண்ணி காரைக்குடியிலே முதன் முதலாக கம்பனுக்கு கழகம் கண்டார்கள். இன்றைக்கு அது விருட்சமாக வளர்ந்து இந்தியாவிலே தமிழ்நாட்டு பகுதியிலே ஏறத்தாழ 55 கம்பன் கழகங்கள் இருக்கின்றன. இதை தாண்டி தமிழர்கள் வாழுகின்ற பல நாடுகளிலே கம்பனுக்கு கழகங்கள் இருக்கின்றன. நம்முடைய சகோதரி உலகநாயகி பழனி போன்ற இலக்கிய பேச்சாளர்கள், இலக்கியவாதிகள், பேராசிரியர்கள் உலகின் பல்வேறு பகுதிகளுக்கு சென்று இலக்கிய பணியை செய்கின்ற பொழுது இலங்கையிலே நம்முடைய இலங்கை ஜெயராஜ் அவர்கள் கம்பவாரி இலங்கை ஜெயராஜ் தலைவராக கொண்டு கம்பன் கழகம் இயங்குகிறது. அமெரிக்கா போன்ற நாடுகள், ஆஸ்திரேலியா போன்ற நாடுகள், சிங்கப்பூர், மலேசியா போன்ற நாடுகள், இன்னும் பல நாடுகள், எல்லா நாடுகளிலும் இன்றைக்கு கம்பனுக்கு கழகங்கள் துவங்கப்பட்டு அங்கெல்லாம் கம்பன் புகழ் பாடப்படுகிறது. கம்பனுடைய புகழ் பாடி கன்னித்தமிழ் வழங்கப்படுகிறது. இவையெல்லாம் இன்றைக்கு ஒரு இயக்கம் போல் மாறி இருக்கிறது என்று சொன்னால் அதற்கு வித்திட்டவர் ஐயா சாகணேசன். அது முளைத்த இடம், துளிர்விட்ட இடம் காரைக்குடி. உடனேயே அந்த காரைக்குடியிலே அது துவங்கப்பட்டு சில ஆண்டுகளிலேயே அதனுடைய ஒரு கிளையை ஒடித்து வந்து இங்கே பதியம் போட்டவர் தான் இந்த GKS அவர்கள். அப்படி பதியம் போட்டு உருவாக்கிய அமைப்பு தான் இந்த கோவை கம்பன் கழகம். 54 ஆண்டுகளை கடந்து இன்றைக்கு வெற்றி நடை போட்டுக் கொண்டிருக்கிறது. சரி, இப்படிப்பட்ட ஒரு மாக்கவி கம்பன் என்பதை நாம் அறிவோம். இந்த கம்பன் ஏன் ராமாயண கதையை எடுத்து மொழி மாற்றம் செய்து இலக்கியம் படைக்க வேண்டும் என்று நினைத்தார்? காரணம், ராமாயண கதையினுடைய நாயகன் ராமன். ராமன் கம்பனுடைய கோட்பாட்டின்படி திருமாலுடைய அவதாரம். அவன் சாமானியன் அல்ல, அவன் திருமாலுடைய அவதாரம். அந்த கதையிலே வரக்கூடிய, அந்த காப்பியத்திலே வரக்கூடிய அத்தனை படைப்புமே, அத்தனை பாத்திர படைப்புமே இறைவனுடைய இறை தூதர்களுடைய அந்த அவர்களுடைய திரு அவதாரங்களாக இந்த மண்ணிலே தோன்றியவர்கள் தான். ராமனாக இருந்தாலும் சரி, லட்சுமணன் பரத சத்ருகனாக இருந்தாலும் சரி, லட்சுமணனாக இருந்தாலும் சரி, சீதாதேவியாக இருந்தாலும் சரி, அந்த ரகுவம்சத்திலே வரக்கூடிய அத்தனை பேரும். அதே போல் ராவணனுடைய அந்த குடும்பம், உங்களுக்கு மூன்று குடும்பம் தான் ராமாயண கதை. ஒன்று தசரதனுடைய குடும்பம், ஒரு 10-15 பேர் இருக்கிறார்கள். தசரதன் அவர்களுக்கு 3 மனைவியர், 4 பிள்ளைகள், 4 மருமகள். அதற்கு பிறகு சில துணை பாத்திரங்கள் வருகின்றன. கூனியிலே ஆரம்பித்து அதற்கு பிறகு சில துணை துணை பாத்திரங்கள் எல்லாம் வருகின்றன. சடாயு வரைக்கும் சபரி வரைக்கும் வந்து நிற்கும். அதற்கு பிறகு பார்த்தீர்கள் என்றால் கதையினுடைய களம் மாறும். கிஷ்கிந்தா காண்டத்திற்கு வருகிறோம். அங்கே வாலியினுடைய குடும்பம், வாலி, வாலியினுடைய மனைவி, வாலியினுடைய மகன் சுக்ரீவன், சுக்ரீவனுடைய மனைவி, இப்படியாக அந்த குடும்பம். அனுமனும் அந்த குடும்பத்தை சேர்ந்தவன் தான். மூன்றாவதாக ராவணனுடைய குடும்பம், ராவணன், மண்டோதரி, அவருடைய சகோதரர்கள், அவருடைய ராவணனுடைய பிள்ளைகள், ராவணனுடைய சகோதரி சூர்பனகை என்று அந்த குடும்பம். மூன்று குடும்பங்களை உள்ளடக்கிய கதைதான் ராமாயண கதை. ஆனால் இந்த மூன்று குடும்பங்களை உள்ளடக்கிய கதையை சொல்லுகின்ற பொழுது பல நீதிகளை சொல்லுகிறோம் நாம் அந்த ராமாயண கதையிலிருந்து. நம்மில் பலர் நினைத்துக் கொண்டிருக்கிறோம் ராமாயண கதையிலே சகோதர ஒற்றுமை அது ஒரு முக்கியமான நீதி என்று நாம் நினைக்கிறோம். காரணம், ராமன் ராவனை காட்டுக்கு அனுப்பிய போது கூடவே சென்ற லக்குவணன் முடியாது, நான் நீதான் வந்து ஆட்சி செய்ய வேண்டும் என்று சொல்லி அவனை தேடி போன பரதன், இப்படியாக ஒருவருக்கு ஒருவர் பாசத்தை காட்டுகின்ற சகோதரர்கள். அதே போல அந்த ராமாயண கதையினுடைய மற்றொரு பகுதிக்கு சென்றாலும் அதுபோல சுக்ரீவன், சுக்ரீவனோடு இருக்கக்கூடிய அனுமன், அங்கே பார்த்தால் இலங்கைக்கு சென்றால் ராவணனுக்காக சென்றோற்று கடன் கழிப்பதற்காக அவன் விரும்பாலும் விரும்பாவிட்டாலும் கும்பகர்ணனை போன்றவர்கள் எல்லாம் போருக்கு வந்து போரிட்டு உயிர் மாண்டார்களே, ராவணன், ராவணனுடைய சகோதரர்கள், இப்படி அவர்களுடைய அந்த சகோதர பாசம், இவற்றை விளக்குவதற்காகத்தான், இவற்றை பெரிதாக சொல்வதற்காகத்தான், அல்லது இந்த நீதியை சொல்வதற்காகத்தான் ராமாயண கதையோ என்று கூட மேலோட்டமாக பார்க்கின்ற பொழுது என்ன தோன்றும். ஆனால் உண்மை அப்படி அல்ல, உண்மை வேறு விதமானது. காரணம் என்னவென்று சொன்னால், ஒரே ஒரு அறத்தை, ஒரு மிகச்சிறந்த அறத்தை இந்த மண்ணிற்கு சொல்ல வேண்டும் என்பதற்காக அந்த கதையிலே அந்த அறம் பொதிந்து கிடக்கின்ற காரணத்தினாலே, அந்த அறம் இங்கு தேவை என்று நினைக்கின்ற காரணத்தினாலே, அவன் வாழ்ந்த காலத்திலே, 10ஆம் நூற்றாண்டிலே கம்பன் வாழ்ந்த காலத்திலே அப்படிப்பட்ட ஒரு அறத்தை ஓங்கி இந்த மண்ணிலே ஒழிக்க வேண்டும் என்று நினைத்த காரணத்தினாலே தான் கம்பன் அந்த ராமாயண கதையை தன்னுடைய கருவாக எடுத்துக்கொண்டு மொழிமாற்ற காரியத்தை அவன் படைத்து காட்டுகிறான். அதிலே ஒரு மிகச்சிறந்த நாடு அந்த கோசல நாடு என்று அவன் சொல்ல வருகின்ற பொழுது வான்மீகம் சொல்லாததை அவன் சொல்லுவான். வான்மீகம் விரித்து சொல்லாததை அங்கே கம்பன் சொல்லுவான். எப்படி என்றால், நீங்கள் நாட்டுப்படத்திலே அவன் சொல்லுவான் பாருங்கள், அவன் படைக்க நினைத்த தேசம் அப்படிப்பட்ட தேசம். அவன் வாழ்ந்தது சோழ நாடு. அவன் வாழ்ந்த சோழ நாட்டிலே ஓடி வருகிற பொன்னி நதி. சோழ நாட்டையும் பொன்னி நதியும் மனதிலே இருத்திக் கொண்ட கம்பன் கோசல நாட்டையும் அந்த நதியையும் சரயு நதியையும் தன்னுடைய மனதிலே உள்வாங்கிக் கொண்டு கோசல நாடு எப்படி இருந்தது என்று சொல்ல வருகின்ற பொழுது சோழ நாடும் இப்படி இருக்க வேண்டும், ஓரளவு இப்படி இருக்கிறது, இன்னும் சிறப்பாக.